சங்கர் அவருடைய game changer திரைப்படம், பாலா அவருடைய vanangaan திரைப்படமும் நாளைக்கு திரைக்கு வர இருக்கு. சில விஷயங்கள்ல இறங்கியே வரமாட்டாங்க, ஆனால் இந்த முறை இறங்கி வந்திருக்காங்க.
பிரம்மாண்டங்களை காட்டி இனிமே சங்கர் ஜெயிக்க முடியாது, கண்டென்ட் சொன்னாதான் முடியும். சங்கர் இப்போ வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, யாராவது வந்து ஒரு லஞ்சம் வாங்கியிருப்பாங்க, அவங்கள அதனால யாராவது பாதிக்கப்பட்டிருப்பாரு, அதனால ஒருத்தர் ஒரு ஏழு எட்டு பேரை வேற வேற டிசைன்ல பழி வாங்குவாங்க. இல்ல, சங்கர்லாம் நல்ல சிறந்த இயக்குனர், நல்ல படங்களே எடுக்கலாம், எதுக்கு எப்ப பாரு பிரம்மாண்டம். அதை கேம் சேஞ்சர்ல கூட எழுபது கோடி அஞ்சு சாங்கு செலவழிச்சிருக்காங்க. இந்தியன் டூ அது வந்து பயங்கர ட்ரால் ஆனதுக்கு அப்புறம் இந்த படம் இப்ப சங்கருக்கு நாளைக்கு ரிலீஸ் ஆகுது பத்தாம் தேதி ஜனவரி. அது வந்து சக்சஸ் ஆனாதான் சங்கரோட சினிமா கேரியரே தொடரும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சங்கர் எஸ் பிக்சர்ஸ்ங்கிற பேர்ல படம் தயாரிச்சாரு. அந்த படத்துல ஏதாவது ஒரு டைரக்டர்கிட்ட எப்பா நீ வந்து ஒரு இரநூறு கோடிக்கு ஒரு படம் எடு, நூத்தி ஐம்பது கோடிக்கு ஒரு படம் எடு, எண்பது கோடிக்கு எடு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு படம் ப்ராஜெக்டை கொடுத்துருக்காரா? arun vijay வச்சு vanangaan வந்திருக்கு, அவர் எடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட அவருடைய ஆரம்ப கால படம் சேது, பிதாமகன், நான் கடவுள், இந்த மாதிரி ஒரு பிளாக் ஸ்டோரியா தான் இருக்கும். நிச்சயமா ஒரு ஒரு அழகான பலூன் ஸ்டோரியா அது இருக்க போறது இல்லை. இதுதான் உண்மை. பாலா வந்து ஒரு கண்ணை குத்தி குத்திட்டு எடுப்போம், அப்புறம் வாயை ஒரு பல்ல ரெண்டு மஞ்ச பூசுப்பா அப்படின்னுவாரு. மஞ்ச பூசுனா சரியா இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் அப்பா கருப்பாட்டி எல்லா பள்ளியும் பார்ப்போம் அப்படின்னுவாரு. கருப்பாட்டிப்பான் ஈன்னு பாத்தீங்களா பிதாமகன்ல. சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு படத்தை முழுசா, அதுவும் பாலா மாதிரி பெரிய டைரக்டர் எடுத்த படத்தை முழுசா ஸ்கிராப் பண்ணது.
Aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சினிமா விமர்சகர், Oscar movies producer Balaji Prabhu sir நம்மளோட இருக்கார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சங்கர் அவருடைய game changer திரைப்படம் நாளைக்கு திரைக்கு வர இருக்கு. பாலா அவருடைய vanangaan திரைப்படமும் நாளைக்கு திரைக்கு வர இருக்கு. இருவருமே பெரிய ஒரு ஜாம்பவான் டேரக்டர் தான். சில விஷயங்கள்ல இறங்கியே வரமாட்டாங்க, பல விஷயத்துக்கு இறங்கி வரமாட்டாங்க. ஆனால் இந்த முறை இறங்கி வந்திருக்காங்க. என்ன காரணம், எப்படி பார்க்குறீங்க?
இறங்கி வந்து தான் ஆகணும். இறங்கி வர நிலைமை வந்துருச்சுன்னா இறங்கி வந்துருவாங்க சினிமாவில். அதாவது சங்கரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டூ பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டாங்க, ட்ரால் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து ஒரு குற்றச்சாட்டு, பிரம்மாண்டங்களை காட்டி இனிமே சங்கர் ஜெயிக்க முடியாது, கண்டென்ட் சொன்னாதான் முடியும் அப்படின்னு. சங்கர் இப்போ வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, யாராவது வந்து ஒரு லஞ்சம் வாங்கியிருப்பாங்க, அவங்கள அதனால யாராவது பாதிக்கப்பட்டிருப்பாரு, அதனால ஒருத்தர் ஒரு ஏழு எட்டு பேரை வேற வேற டிசைனில் பழி வாங்குவாங்க. இது ஒன்றா இருக்கும். இல்லைன்னா கமலஹாசன் மாதிரி யாரையாவது கூப்பிட்டு போய், ஏன் இந்தியன்லேயே இதே சப்ஜெக்ட் தானே, லஞ்ச கதை தானே, இல்லைன்னா இந்த பிரசாந்த் கூப்பிட்டு ரெட்டை வேணப்பா ரெண்டு பொண்ணு, நீ இப்படி லவ் பண்ணு, நான் அப்படி இப்படி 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 இப்படின்னு இந்த சுந்தர் சி காமெடி மாதிரி அந்த காலத்தில் சங்கர் எடுத்திருந்தார். எந்த படம்? பிரசாந்த் படம், ஜீன்ஸு.
ஜீன்ஸ்.
சரி, அதெல்லாம் விடுங்க. பாய்ஸ் வந்து நல்ல படம் எனக்கு தெரிஞ்சு சங்கரோட படம். மற்ற படமெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது பிரம்மாண்டம் மட்டும்தான் காட்டணும்னு நினைக்கிறாரு. அந்த மனசில், மக்கள் மனசில் போய் ஒட்டணும் சார். ஒரு கண்டென்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மக்கள் மனசில் போய் ஒட்டணும். அந்த மாதிரி கண்டென்ட் வந்து இது வரைக்கும் சங்கர் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஏன்னு தெரியல. சங்கர்லாம் நல்ல சிறந்த இயக்குனர், நல்ல படங்களே எடுக்கலாம், எதுக்கு எப்போ பாரு பிரம்மாண்டம். அதாவது இந்த கேம் சேஞ்சரில் கூட எழுபது கோடி அஞ்சு சாங்கு செலவழிச்சிருக்காங்க. எழுபது கோடி அஞ்சு சாங் செலவழிச்சிருக்காங்கன்னா அது எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளோ பிரம்மாண்டங்கள் எதுக்கு, என்ன தேவை, என்ன அவசியம்? ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாமல் அந்த மகாராஜா ஓடலையா, லப்பர் பந்து ஓடலையா? நீங்கள் சொல்லுங்க, போன வருஷம் வந்த படங்கள் இல்லை பார்க்கிங் ஓடலையா? அதெல்லாம் என்ன என்ன எழுபது கோடி செலவழிச்சாங்களா? ஏழு கோடி ஆறு கோடி கிடையாது. அப்படி ஓடின படங்கள் அள்ளிட்டு வந்துச்சு. மகாராஜாலாம் கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு மேலே அள்ளிட்டு வந்துச்சு. அதனால் கண்டென்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் சார். பெரிய பிரம்மாண்ட இயக்குனருங்கிற முத்திரை அவருக்கு விழுந்துருச்சு முதல் படத்துலேருந்து. அதனால் என்ன பண்ணுறாரு, அதையே பிடிச்சி ட்ரால் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஃபேட் அவுட் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. ஃபேட் அவுட் ஆகுறாரு. நம்ம சொல்ல வர விஷயங்கள் மக்களுக்கு வந்து சரியாக போய் சேரலைன்னு சொல்ல முடியாது. மக் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு பிடிக்கல. இப்போ டூ கே கிட்ஸ்லாம் வந்து சார் சீரியஸாக who is சங்கர்னு கேட்குறான். தெரியல சார். இப்போ ரெண்டாயிரத்துக்கு மேலே பிறந்து அதுக்கப்புறம் ஸ்கூல் போய் வளர்ந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிற பசங்க அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதோ இந்த படம் இந்தியன்லாம் இப்போ சொல்லி பாருங்க, எந்த இந்தியன் அப்படின்னு கேட்குறாங்க. மாயா மச்சிந்தா ஒரு பாட்டு கேடா அப்படின்னா ஓ அந்த பாட்டா அப்படிங்கிறாங்க. அப்படிதான் வந்து சங்கர் இப்போ அறியப்படுறாங்க டூ கே கிட்ஸு இந்த மாதிரி ஆளுங்கிட்ட. நான் என்ன இப்போ சொல்ல வரேன்னா, இப்போ இந்த இந்தியன் டூ அது வந்து பயங்கர ட்ரால் ஆனதுக்கப்புறம் இந்த படம் இப்போ சங்கருக்கு நாளைக்கு ரிலீஸ் ஆகுது பத்தாம் தேதி ஜனவரி. அது வந்து சக்ஸஸ் ஆனாதான் சங்கரோட சினிமா கேரியரே தொடரும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் சங்கருக்கு இருக்கு. இது ஒரு செக் பாயிண்ட். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாலா பாலா வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, முதல்ல வந்து பாலா வந்து விக்ரம் பையனை வச்சு ஒரு படம் பண்ணார். விக்ரம் பையனை வச்சு படம் பண்ணதை முழுசாவே ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. அந்த படமே சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, அதை தூக்கி போட்டுட்டாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு படத்தை முழுசா, அதுவும் பாலா மாதிரி பெரிய டைரக்டர் எடுத்த படத்தை முழுசா ஸ்கிராப் பண்ணது அந்த விக்ரம் பையன் துரு விக்ரம் படம் தான். அது ஆதித்ய வர்மான்னு நினைக்கிறேன். சரி, அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் கழித்து சரி ஒரு படம் கொடுப்போம், சப்போர்ட் பண்ணுவோம், நமக்கு ஆரம்பத்தில் உதவி பண்ணார் பாலா அப்படின்னு சொல்லி நந்தா கொடுத்த கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பிதாமகன் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து பாலா மேலே பரிதாபப்பட்டு பரிதாபப்பட்டுன்னு தான் சொல்லணும், பரிதாபப்பட்டு சரி அண்ணன் பண்ணுங்க ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டூ டிலே தயாரிக்கிறாரு. இவர் ஒரு கதையை போய் தயார் பண்ணிட்டு சொல்கிறாரு. சூர்யா வந்து இந்த கதை நல்லா தான் இருக்குது, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஷூட்டிங் போகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஷூ ஷூட் போது ஒரு ஏழு எட்டு கோடி எனக்கு தெரிஞ்ச வகையில் செலவும் ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலா வந்து சூர்யாவை ட்ரீட் பண்ண விதம், அந்த செட்டில் நடந்துக்கிட்ட விதம் எல்லாம் வந்து சூர்யாவுக்கு பிடிக்கலை. அதாவது வந்து பாலா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதாவது கேள்வி கேட்பாங்க, என்ன சார் ஏன் சூர்யா vanangaan வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது, சூர்யா என் தம்பி, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த கன்னியாகுமரி மாதிரி இடத்துல வச்சு என்னால் எடுக்க முடியல, அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அதான் நாங்கள் வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் நல்லா நண்பாக தான் இருக்கோம், நாங்கள் டெய்லி ஃபோனில் பேசிக்கிறோம் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. எதுவுமே உண்மை கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எதுவுமே உண்மை கிடையாது. எதுக்கு இப்படி முட்டு கொடுக்குறாரு? இவ்வளோ வெளி வெளிப்படையாக பேசுகிற பாலா இதையும் வெளிப்படையாக பேச வேண்டியது. ஆமாம் சார், சின்ன சின்ன மனஸ்தாபம், சின்ன முரண்பாடுகள் இருந்துச்சு, அதை நாங்கள் இப்போ சரி பண்ணிட்டோம், இப்போ நாங்கள் மறுபடியும் ஒன்றாயிட்டோம், என்னைக்கா இருந்தாலும் என் தம்பி தான் சூர்யா அப்படி சொல்லியிருந்தால் அந்த பதில் எப்படி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கும்? இது என்ன மலுப்பலான பதில்? எல்லாத்துக்கும் நீங்கள் வெளிப்படையாக பேசுகிறேங்கிறீங்க, எதையும் நான் ஓப்பனாக சொல்லுவீங்கிறீங்க. விஜய் வந்தால் எந்திரிக்க மாட்டேன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்க, நான் ஏன் எந்திரிக்கணும், எனக்கு விஜயோட வயசு ஜாஸ்தி அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்போ ஏன் இதை மட்டும் ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறீங்க? சில விஷயங்களை மறைக்கிறீங்க. நான் ஓப்பனாக கேட்குறேன், சூர்யாவை கொண்டு போய் கன்னியாகுமரியில் வச்சு எடுக்க முடியாதனால தான் படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சா? அப்போ வந்து ஆர்ஜே பாலாஜி வந்து பொள்ளாச்சியில் கூப்பிட்டு போய் இப்போ வந்து நாற்பது முப்பது நாற்பத்தஞ்சு நாள் ஷெடியூல், ஒரு ஷெடியூல் முடிச்சு பேக்கப் பண்ணி வந்திருக்காரு. அந்த நடி அந்த படத்தில் நடிக்கிறது சூர்யா தானே, டவுட் இல்லை இல்லை. அப்போ அது எப்படி சாத்தியமாச்சு? அவுடோரில் தானே எடுத்தாரு. அப்போ இது இந்த பதில் வந்து முதல்ல உடன்பாடு இல்லாத பதில். ரெண்டாவது வந்து பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டார் பாலா. பொதுவாகவே பேட்டி கேட்க போனாலே ஒரு மாதிரி முறைச்சி பார்க்குற கேரக்டர். இப்போ வந்து இந்த வணங்கானும் ஸ்கிராப் ஆயிடுச்சு பாதி படத்தில். அப்போ பாலாக்கு அடுத்து ஒரு லைஃப் சூர்யா கொடுத்தாரு. அந்த கொடுத்த லைஃப்பை பாலா சரியாக பயன்படுத்திக்கலை. இப்படி தான் நம்ம கரெக்டாக பார்க்கணும், இதுதான் உண்மை. அந்த வாழ்க்கை மிஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து arun vijay வச்சு vanangaan வந்திருக்கு, அவர் எடுத்திருக்கிறாரு. நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற படம். அதனால நம்ம அதை பற்றி எந்த விமர்சனமும் பேச வேண்டாம். படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். பாலாவுக்கும் ஒரு ஒரு டைப் ஆஃப் மேக்கிங் இருக்குது. என்ன கொஞ்சம் கொடூரமான மேக்கிங்காக இருக்கும். கிட்டத்தட்ட அவருடைய ஆரம்ப கால படம் சேது, பிதாமகன், நான் கடவுள், இந்த மாதிரி ஒரு பிளாக் ஸ்டோரியாக தான் இருக்கும். நிச்சயமாக ஒரு ஒரு அழகான பலூன் ஸ்டோரியாக அது இருக்க போகிறது இல்லை. இதுதான் உண்மை. அதனால பாலாக்கும் என்ன பண்ணுச்சுன்னா, இப்போ இந்த படம் ஜெயிச்சாதான் பாலா, game changer ஜெயிச்சாதான் சங்கர், இந்த படம் vanangaan ஜெயிச்சாதான் பாலா. அதனால இப்போ வந்து இந்த பொங்கல் வந்து பாலாக்கும் சங்கருக்குமான பொங்கல். ரெண்டு பேரோட பொங்கலுமே நல்லா பொங்கி வந்து எல்லாரும் டேஸ்ட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு வச்சுங்க, ரசிகர்களுக்கு ட்ரீட்டாக மாறும். ஏன்னா இது ஆக்ஷன் படம், இது வந்து வேற டைப் ஆஃப் படம். அதனால் பார்ப்போம், நம்ம நாளைக்கு பார்ப்போம். காலையில் ஒம்பது மணிக்கு ஷோ போட்டாங்கன்னா பன்னெண்டு மணிக்கெலாம் எல்லாம் சொல்லிடுவாங்க.
சக்கரை பொங்கலா வெண்பொங்கலாங்கிறத அப்புறம் பார்க்கலாம் சார். இப்போ நீங்கள் சொல்லும்போது சங்கர் அவர்கள் பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அவருடைய அந்த ரீசன்ட் இன்டர்வியூ பார்த்தோம், ஒரு பிரம்மாண்ட இயக்குனர்லாம் பேர்கள்லாம் வாங்கியிருக்காரு. ஆனால் தொடர்ந்து அவருடைய படங்கள் விமர்சன ரீதியாக பெரும் ஒரு நெருக்கடியை அவரை உள்ள ஆழ்த்திருக்கும் பொழுது இந்த நேரத்தில் ஒரு எண்பது கோடி ரூபாய் படத்தில் ஒரு ஐந்து பாடல்கள் வைக்க வேண்டிய தேவை இருக்கிறதா? தன்னுடைய பேரை காப்பாற்றிக்கிறதுக்காக அப்படி பண்ணுறாரா?
ஆமாம், பண்ணுறாரு. தன்னோட பேரை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி பண்ணுறாரு. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். சங்கர் எஸ் பிக்சர்ஸுங்கிற பேரில் படம் தயாரித்தார். அந்த படத்தில் ஏதாவது ஒரு டேரக்டர்கிட்ட, எப்பா நீ வந்து ஒரு இரநூறு கோடிக்கு ஒரு படம் எடு, நூற்றி ஐம்பது கோடிக்கு ஒரு படம் எடு, எண்பது கோடிக்கு எடு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு படம் ப்ராஜெக்டை கொடுத்துருக்காரா?
இம்சை அரசன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து அந்த கதைக்கு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. வடிவேலுக்கு சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு அந்த நேரத்தில். அதை பயன்படுத்தி அதுக்கான செலவை கரெக்டாக பண்ணி எடுத்து அதில் ஜாக்பாட் அடித்தார். மற்றபடி வேற எந்த பெரிய பிரம்மாண்ட படம் சங்கர் வேற ஆள் கையில் கொடுத்துட்டாரு? நான் கேட்குறேன். இப்போ சங்கர் வந்து ஒரு சின்ன படம் எடுத்தா நாங்கள் சங்கர் சின்ன படம் எடுத்திருக்காரா, நாங்களாம் பார்க்க வர மாட்டோம், நாங்களாம் பார்க்க வர மாட்டோம்னு யாராவது ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. அதாவது தயாரிப்பாளர் செலவு பண்ணுறாரு, நம்ம வந்து என்ன வேணால் எடுக்கலாம். இப்போ நீங்கள் தயாரிப்பாளர் இருக்கும்போது ரெண்டு கோடி மூணு கோடி நாலு கோடி பட்ஜெட்டுக்குள்ளே முடிஞ்சிடணும். வேற ஒரு தயாரிப்பாளர் இருக்கும்போது நானூறு கோடி வண்டி வரைக்கும் இழுத்துட்டு போயிடணும். இது என்ன லாஜிக் எனக்கு புரியல. பாலா வந்து வேற டைப்பு. பாலா எப்படின்னா, அதாவது சங்கர் இப்படி பிரம்மாண்டத்துக்கு அப்படியே இழுத்துட்டு போவார். பாலா வந்து ஒரு எப்படி சொல்றது, அது சொல்லவே முடியாது, அதை எடுத்து சொல்றது கஷ்டம். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, இப்படி எடுப்போம், அப்படி எடுப்போம், அப்படி எடுப்போமா, இல்லை அவன் ஏன் கண்ணை குத்தாமல் இருக்கான், கண்ணை குத்தி குத்திட்டு எடுப்போம், அப்புறம் வாயை ஒரு பல்ல ரெண்டு மஞ்சள் பூசுப்பா அப்படின்னுவாரு. மஞ்சள் பூசுனா சரியாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் அப்பா கருப்பாட்டி எல்லா பள்ளியும் பார்ப்போம் அப்படின்னுவாரு. கருப்பாடிப்பான் ஈன்னு பார்த்தீங்களா, பிதாமகனில் நம்ம விக்ரம் வந்து நிற்பார் பார்த்தீங்களா. ஆ ஓகேப்பா, இதுதான்ப்பா என்னோட கேரக்டர், வெட்டியான் கேரக்டர் இதுதான்ப்பா, இது இது ஓகேப்பா, இது ஓகே. சூர்யா வர சொல்லு அப்படின்னு சூர்யா வரணும். அவன் ஏப்பா நீ என்னப்பா நார்மலாக இருக்க, அழகாக இருக்க, நீ எதையாவது பண்ணு, உன் தலையில் மண்டை அடி, செம்பட்டி அடி, கச்சா முச்சான்னு பேசு. அப்புறம் இந்த ஹீரோயின் சார் இது யார், லைலாவா, சரி வர சொல்லு. என்ன என்னம்மா என்ன, அது சும்மாவே லூஸ் மாதிரி பேசுவோம். இவர் கொண்டு போய் கத்த விட்டு லைலாவை, அதாவது வந்து லைலாவோட மார்க்கெட்டையும் அதோட காலி பண்ணிட்டாரு. அதாவது யாரும் அந்தந்த கேரக்டராக இருந்து நடிச்சிடக்கூடாது. எல்லாரையும் தன்னுடைய உரு உள்ளுக்குள்ளே இருக்கு பார்த்தீங்களா ஒரு இருட்டு அறை, அதுக்குள்ளே கொண்டு வச்சு வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி வெளியில் அனுப்பிச்சிருவார். அவர் ஒரு டைப்பு. இப்போ வந்து இப்படி அவர் இப்படி பண்ணுறதுக்கு அவருக்கும் பணம் தேவைப்படுது. எத்தனையோ நாள் ஷூட் பண்ணுவார், என்ன வேணாலும் ஷூட் பண்ணுவார். ஒரு நாள் ஃபுல்லாக ஷூட் பண்ணாமல் எந்திரிச்சு வந்துடுவார். ஃபுல் டே உட்காந்துருப்பார், டீ குடிப்பார், தம் அடிப்பார், டீ குடிப்பார், டம் அடிப்பார், டீ குடிப்பார், தம் அடிப்பார். அப்புறம் முடிஞ்சோன்னா டேரக்டர் எப்போ வந்து ஷார்ட் சொல்லுவார் அப்படின்னு எல்லா ஆர்டிஸ்ட்லேருந்து இரநூறு பேர் யூனிட் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. டக்குன்னு எந்திரிப்பார், பேக்கப் அப்படின்ட்டு கார் ஏறி போயிடுவார். அது யாரையும் பார்க்கவும் மாட்டார். பேக்கப்னு சொல்லிட்டு இப்படி லைட் மேனை பார்க்கலாம், இல்லை வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்க்கலாம். சூர்யா நாளைக்கு பண்ணிக்கலாம் தம்பி, இன்னைக்கு கொஞ்சம் மூடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். எதுவுமே பண்ண மாட்டார். அவர் என்ன பண்ணார், ஏறி போயிடுவார். ஐயோ சார் மூட விட்டு போயிட்டார், மூட விட்டு போயிட்டார். என்ன மூட விட்டு என்ன நடந்துச்சு? ஷூட்டிங்கே நடக்கலைங்க. ஷூட்டிங் நடந்து ஒரு நடிகையோ நடிகனோ சரியாக நடிக்கலை, இல்லை ஏதோ அவர் எடுக்க நினைக்கிறது சரியாக எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்னா மூட் அவுட் வந்துச்சுன்னா நியாயம் இருக்குது. இல்லை ஒரு மழை பெஞ்சிருச்சு, திடீர்னு இப்படி ஒன்றும் பண்ண முடியல, வெயிட் பண்ணி பார்த்தோம், அப்படி மூட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல. ஒன்றுமே எடுக்காமல் மூட் அவுட் ஆகி போயிட்டாருன்னா நம்ம எந்த கேட்டகரியில் கொண்டு வர்றது? அப்போ தயாரிப்பாளருடைய பணத்தை விரயம் பண்ணுற விஷயந்தான் இதெல்லாம். விரயம் பண்ணணும், அதாவது விரயம் பண்ணக்கூடாது. அதாவது நீங்கள் நினச்சது எடுங்க, கிரியேட்டிவ் ஃபீல்டு கிரியேட் பண்ணி எடுங்க, வேணான்னு சொல்லலை. அதுக்கு ஒரு வரமுறை இருக்குல்ல, வரமுறைக்கு மேலே போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா பணம் போடுறது வேற ஒருத்தன், அவர் பேர் தயாரிப்பாளர். இங்கே நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அந்த தயாரிப்பாளர் என்ன ஆகுறது, அவரோட கதை என்ன ஆகுறது?
அவர் வந்து கடைசியில் வந்து துண்டை காணாம் துணியை காணாம் நடு ரோட்டில் வந்து நிற்கிறாரு.
நடந்து நடந்து
அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. இவங்க இந்த மாதிரி டேரக்டர்ஸோ இந்த மாதிரி ஆர்டிஸ்டோ என்ன பண்ணால் Audi car, Benz Benz car, அப்புறம் இப்போ வந்து ஒரு படம் ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே வாப்பா உனக்கு வந்து இந்த கார் கொடுக்குறேன் அந்த கார் கொடுக்குறேன்னு பெரிய பெரிய காஸ்ட்லி காரை கொடுக்க வேண்டியது. நான் என்ன கேட்குறேன், தப்பாகும் ஆனால் ஓப்பனாக கேட்குறேன், ரஜினிகாந்துக்கெலாம் எதுக்குங்க காரு? சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஒரு கார் வாங்குறாரு. ஆ தேவையா? தேவையே இல்லை. ஆனால் அப்படி இருக்குது சினிமா. சினிமா வந்து அதாவது வந்து ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கும்போது என்ன கதைன்னு கேட்கக்கூடாது. தயாரிப்பாளர் பணம் மட்டும் கொடுக்கணும், ஷூட்டிங் வரக்கூடாது. தயாரிப்பாளர் அந்த படத்தை பார்க்கக்கூடாது. எதுவுமே தயாரிப்பாளருக்கு உரிமை இல்லைன்னா அப்புறம் தயாரிப்பாளர் எதுக்கு? அப்போ பணம் மட்டும் தயாரிப்பாளர்கிட்ட வாங்குறீல்ல, இதெல்லாம் வேணான்னு சொல்கிற நீ பணமும் வேணாம் நானே தயாரிக்கிறேன்னு எந்த டேரக்டராக தயாரிக்க சொல்லுங்க. எந்த பாலாவையாவது ஒரு சொந்த படம் இரநூறு நாள் முந்நூறு நாள் எடுக்க சொல்லுங்க. இல்லை எந்த சங்கரையாவது ஒரு முந்நூறு நாள் ஒரு படம் எடுக்க சொல்லுங்க. இல்லை வேற இயக்குனர் கூட நம்ம சேர்த்துக்கலாம், வெற்றிமாறனை கூட நம்ம சேர்த்துக்கலாம், மிஸ்கினை கூட சேர்த்துக்கலாம். இது வந்து உண்மை. நான் வந்து இப்போ பாலா சாரையோ இல்லை வந்து சங்கரையோ இல்லை மிஸ்கினையோ வெற்றிமாறனோ தரம் குறைஞ்சோ தாழ்ந்தோ பேசலை. அவங்களுடைய திறமைகள்லாம் உயர், பெரிய திறமைகள். அந்த உயரத்துக்கு அந்த திறமைக்கு நான் கண்டிப்பாக மரியாதை கொடுக்குறேன். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், அந்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, தயாரிப்பாளரையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. தயாரிப்பாளருடைய நிலைமை இன்னைக்கு மிகவும் பரிதாபத்துக்குரியதாக இருக்கு. அந்த சூழ்நிலை மாறணும். நீங்க நாளைக்கு இப்போ இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸே இல்லாமல் போயிட்டாங்க சார். ஒன்று ரெண்டு பேர் தான், தானு சார் மாதிரி, அப்புறம் ஏ ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்போ ஏஜிஸ், சன் பிக்சர்ஸ், லைக்கா, இப்போ கார்பரேட்ஸ் எல்லாமே புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த காலத்தில் வந்து சும்மா சாதாரணமாக உங்களுக்கு இந்த பேர்லாம் தெரிஞ்சிருக்காது. கருமாரி கந்தசாமின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருப்பார். வேலப்பன் ஒருத்தர் இருப்பார், அவர் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருப்பார். முனியாண்டி சாமின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் ஒரு படம் எடுத்துட்டு இருப்பார். இப்படி சீதர் ஒருத்தர் இருப்பார், அவர் ஒரு படம் எடுத்துட்டு சார். ஒரு அதாவது ஆடி வெள்ளின்னு ரா வந்து ஒரு படம் வந்துச்சு. அதாவது யானை வந்து தும்பிக்கை இப்படி தூ நடுவில் இப்படி தூக்கி நீட்டும், பிகில் பிளிர்ற மாதிரி.
யானை வந்து
இந்த பக்கம் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது, நிழல்கள் ரவி. இந்த பக்கம் கனகா, சூப்பர் ஹிட்டு, பயங்கர ஹிட்டு, வெள்ளி விழா படம். உடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசரு, பேர் வேண்டாம், அவர் வந்து அடுத்த வாரமே அதே யானை அதே கனகா அதே நிழல்கள் ரவியை வச்சு அம்மன் கோயில் திருவிழா அப்படின்னு இதே மாதிரி யானை போட்டு இந்த பக்கம் கண் இந்த இந்த பக்கம் நிழல்கள் ரவி இருந்தார்ல, இப்போ இதை அப்படியே உல்டா பண்ணி இந்த பக்கம் கனகாவையும் நிழல்கள் ரவியும் போட்டு ஒரு அனௌன்ஸ் பண்ணாரு. பூஜனைக்கே வித்துருச்சு. அப்படி இருந்த சினிமா இப்போ இப்போ இல்லவே இல்லை. நீங்கள் எல்லா தயாரிப்பாளரையும் கொண்டுட்டீங்க, நீங்கள் கார்பரேட்டை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ஓகே, கார்பரேட்டை கூப்பிட்டு வந்து கார்பரேட்டாவது சம்பாதிக்கிறாங்களா, கார்பரேட்டாவது வாழ விடுறீங்களான்னா அதுவும் கிடையாது. லைக்காவையும் இது பண்ணிட்டீங்க. லைக்கா எவ்வளோ பெரிய ஸ்தாபனம் அது, இப்போ இப்போ பெரிய சுமையில் இருக்குது சார், கடன் சுமையில் இருக்குது. பேசலாமா பேசக்கூடாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரியாலிட்டி இதுதான். தொண்ணூறு சதவீதம் லண்டனில் உள்ள ஆஃபீஸ்லாம் ஆள் குறைப்பு பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படியே சினிமா ட்ராவல் ஆகிட்டே போச்சுன்னா நீங்கள் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு ஒரு பக்கம் இவரும், நான் எனக்கு கதையே வரல, எப் என்ன வரும் எப்போ வரும்னு தெரியாது ஒரு பக்கம் பாலா மாதிரி ஆளும் இப்படி எடுத்துக்கிட்டே போனால் தயாரிப்பாளர் எங்கே போகிறது? அப்புறம் தயாரிப்பாளர்கள் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லாத்துக்கும் உங்களுக்கு தயாரிப்பாளர் வேணும். படமே தயாரிப்பாளர் காட்ட மாட்டேன்னா. இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது லைக்கா இந்தியன் த்ரீ எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் படத்தை காட்டுங்க எடுத்த வரைக்கும் அப்படின்னும் போது சங்கர் வந்து முடியாதுன்னு ஒரு தர்க்கம் பண்ணுறாரு. ஏன் தர்க்கம் பண்ணுறாரு? நீங்கள் இந்தியன் டூவை வந்து நீங்கள் பெரிய வெற்றி படமாக கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் தர்க்கம் பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்குது, சரி ஓகே அப்படின்னு. இந்தியன் டூவில் பெரிய லாஸு லைக்காக்கு. அப்போ அவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இன்னும் இந்த படத்துக்கு ஒரு எழுபது எண்பது கோடி படம் போட்டு எடுக்கணுங்கிறாங்க, பேலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்கு. அப்போ இவ்வளோ பணம், அப்போ அது அந்த எடு அந்த ஒர்க் எடுக்கிறதுக்கு இந்தியன் த்ரீக்கு சங்கருக்கு தனி சம்பளம், கமலஹாசனுக்கு தனி சம்பளம் எல்லாம் இருக்குது. மற்ற நடிகர்கள்லாம் யாரும் இலவசமாலாம் நடிச்சு கொடுக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும். அப்போ லைக்கா வந்து தயாரிப்பு நிறுவனம், அவங்க எவ்வளோ பட்ஜெட் ஆகும் என்ன பட்ஜெட் ஆகும், இந்த படம் எடுத்துனா தேருமா தேராதான்னு பார்க்க வேண்டாமா? அவங்க ஓடிடி சேனலில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்படி தள்ளி விட்டு போயிடலாமான்னு பார்க்குறாங்க. சங்கரும் கமலஹாசனும் சொல்கிறாங்க இல்லை தேட்டருக்கு தான் வரணும் அப்படிங்கிறாங்க. அப்போ படத்தை காட்டுங்க அப்படின்னும் போது இப்போ வந்து எந்த வழி இல்லாமல் சங்கர் வந்து படத்தை காட்டுறதுக்கு ஒத்துருக்காரு. அதே மாதிரி வந்து தில்ராஜ் அங்கே ஒரு செக் வச்சிட்டாரு, நீங்கள் இந்த படத்தை காட்டினாதான் நான் ரிலீஸ் பண்ணுவேன்ட்டார் அவர். அவருக்கும் படத்தை காட்டியிருக்காரு. இதெல்லாம் எப்படின்னா பாலா வந்து வணங்கான காட்டியிருக்காரு. இப்போ இதெல்லாம் எப்படின்னா சார், அதாவது வந்து உங்களுடைய மார்க்கெட்டு குறைய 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 நீங்கள் வந்து இதை உணர்றீங்க. நீங்கள் மார்க்கெட் குறையும் போது ஏன் உணர்றீங்க? நீங்கள் மார்க்கெட்டு குறையாமல் இருக்கும்போது இதெல்லாம் உணர்ந்து நீங்கள் உங்கள் மார்க்கெட்டை ஸ்டெடியாக தக்க வச்சுக்கலாமே, ஏன் அந்த மனநிலை உங்களுக்கு வர மாட்டேங்குது? அப்போ மார்க்கெட் குறைஞ்சோன்னே பாலா வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ப்ரொமோஷனுக்கு வந்துட்டார். வந்து எல்லா சேனல்லையும் அவர் வந்து சினிமாவுக்கு வந்து நடிகர்கள் டேட்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் நினைக்கிறேன். எல்லா இதுவும் பாருங்கள், கருப்பு ஒரு டிஷர்ட் மாதிரி இப்படி ஜிப்பு ஓப்பனில் இருக்கும், அதில் உட்காந்து பேசிட்டு இருப்பார். ஒரே சேரு, பேக்ரவுண்ட் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு க்ரீன் மேட்டில் எடுத்துட்டு அதை வந்து வேறு வேறு கம்பேர் பண்ணுறவங்களை கூப்பிட்டு வந்து வேறு வேறு சேனல்லாம் கூப்பிட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு உள்ள உள்ள கேள்விங்க, நீங்கள் உங்களுக்கு உள்ள கேள்விங்கன்னு ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இவர்கிட்ட பல கேள்விகள் கேட்குறாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் ஒரே நாளில் ஷூட் முடிச்சுட்டு ஓகே பாயின்னு கிளம்பி போயிட்டார். ஒரு நாள் ப்ரொமோஷனுக்கு வர்றார். அப்போ பாலா எல்லா சேனல்லையும் வருது இன்னைக்கு பாலாவோட வீடியோ, ஓகேவா? அது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். இவர் சங்கர் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தார், எப்படி போகிறது எப்படி போகிறது எப்படி போகிறதுன்னு. எப்படி நயன்தாரா வந்து ப்ரொமோஷனுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, சொந்த பட ப்ரொமோஷனுக்கு தான் போவாங்க. ஏன்னா அவங்க தயாரிப்பாளர், புரியுதா உங்களுக்கு? துட்டு அவங்க துட்டு, அதனால் அவங்க பார்ப்பாங்க. விக்னேஸ்வரனும் கூட போய் உட்காந்துக்குவார், இதெல்லாம் நடக்கும். ஆனால் சங்கர் யோஸ் அது மாதிரி மற்ற பட தயாரிப்புக்கு வந்து நயன்தாரா வரமாட்டாங்க எந்த ப்ரொமோஷனுக்கும். இப்போ சங்கர் வந்து ரொம்ப யோசனைக்கு அப்புறம் சரி வேறு வழியே இல்லை, நாலு பக்கம் சுற்றி வளைச்சிட்டாங்க, உட்காந்து போய் ப்ரொமோஷனுக்கு உட்காந்துட வேண்டியதான் வந்து கேம் சேஞ்சரை பற்றி பேசிட்டு இருக்காரு.
நம்மளும் இறங்கி தான் ஆகணும்.
இல்லை ரெண்டு பேருமே வந்து பாருங்க, அதாவது கங்குவால ஏற்பட்ட நிலைமை அது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி, அதாவது வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க, ரெண்டாயிரம் கோடி அடிக்கும் அப்படிலாம் எதுவும் வந்துடக்கூடாது, ஏற்கனவே கங்குவா உதாரணமாக இருக்குன்ட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரொம்ப ஷட்டில்டாக பேசுகிறாங்க.
அப்படி எதுவும்
இவரும் அழகாக உட்காந்துட்டு அது vanangaan அப்படின்னு பேசுகிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா game changer game changer அப்படின்றார். அது அப்படியே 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 ஒரு பேட்டர்னில் பேசிட்டு ப்ரொமோஷன். மொத்தத்தில் நீங்கள் வந்து ப்ரொமோஷனுக்கு வந்ததில்லை, ப்ரொமோஷனுக்கு வர மாட்டீங்க. உங்கள் கண்டிஷனு ப்ரொமோஷன் தயாரிப்பாளர் படம் காட்ட மாட்டீங்க. இப்போ தயாரிப்பாளர் படம் காட்டுறீங்க, ஏன்னா படம் தொடரணும், வேறு வழி இல்லை. இப்போ வந்து மார்க்கெட் போயிடுச்சுன்னொன்னே எல்லா சேனல்லையும் வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதாவது சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் இருந்தால் ஒரு பிஹேவியர், மார்க்கெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு ஸ்டேஜ் வரும்போது அவங்க ஆல்ரெடி சுதாரிக்கணும். சுதாரிக்கலைன்னா அது சினிமா வந்து வேறு இடத்துல கொண்டு போய் விட்டுரும். இப்போ காமெடியாக சொல்லணும்னு வச்சுக்கோங்க, அதாவது வந்து இப்போ பெரிய பெரிய, நான் யாரையும் சொல்லலை, சங்கர் பாலா சொல்கிறேன்னு நினச்சிக்க போகிறாங்க. மார்க்கெட்டு ஒருத்தவங்களுக்கு பெரிய ஸ்டாராக இருந்து மார்க்கெட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொண்டாட்டியை பார்த்து ஏம்மா என்ன மீன் வாங்கிட்டு வர அப்படின்னு பேக்கை தூக்கிட்டு மீன் மார்க்கெட்டுக்கு கூட கிளம்பிடுவாங்க. இவங்கெல்லாம் எதுக்கும் ரெடியான ஆளுங்க, புரியுதா உங்களுக்கு? அதனால் நாளைக்கு பார்ப்போம் படத்தை வந்து என்ன பண்ணுது.
என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம்.
அதாவது வந்து இந்த vanangaan வந்து வெற்றி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி பாலா வந்து வணங்கானாவே இருக்காரா, இல்லை எல்லாருக்கும் மறுபடியும் சலாம் போட போகிறாரா அப்படிங்கிறதும், game changer வந்து தன்னுடைய கேரியரை மாற்றி கேமை சேஞ்ச் பண்ணி ஆட ஆட போகுது ஆட்டத்தை, இல்லைன்னா அதுவும் தன்னோட கேரியருக்கு வேற மாதிரி கேம் ஆடி காட்ட போதாங்கிறத நாளைக்கு பார்ப்போம். காலையில் பத்தாம் தேதி காலையில் இருக்கு ட்ரீட்டு ரசிகர்களுக்கு.
நாளைக்கு தெரிஞ்சிருங்கிறீங்க. ஓகே ஓகே இது சம்பவம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறீங்களே. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ சங்கர் சார் இன்டர்வியூவில் கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த பயோபிக் பற்றி ஒரு கேள்வி வருது. இப்போ யாரை பற்றி கேட்கும்போது ரஜினி சாருடைய பயோபிக் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. எப்படி இருக்கும்? நான் எப்படி இருக்கும் சார் உங்களோட பார்த்து
ஆ ரஜினி சாரோட பயோபிக் நல்லா தான் இருக்கும். ரஜினி சார் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு ஒரு சில படங்கள் நடிச்சிட்டு வந்தார் பார்த்தீங்களா, டூ பாயிண்ட் ஓக்கு முன்னாடிலாம். அதோட அந்த பயோபிக்கை வந்து விட்டுறணும்.
முடிச்சு
அதுக்கப்புறம் ஒரு பயோபிக் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற மாதிரி இருக்கும்.
இந்த டூ பாயிண்ட் ஒன் ஏன் சார் குறிப்பிட்டு சொல்லுவேன்?
இல்லைங்க, ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும்னு சொல்கிறதுக்கு ஏதாவது சொல்லணும்ல. இப்போ ஒரு சரி விடுங்க, நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எடுத்தோம்னா பயோபிக் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எப்படி எனக்கு தெரில. அவர் பண்ணது எல்லாமே கமர்ஷியல் படம் தானேங்க. அதில் பயோபிக் எடுக்கிற அளவுக்கு என்ன பண்ணார்? இளையராஜா பயோபிக் எடுத்து ட்ரை பண்ணியே விட்டுட்டாங்க, ட்ராப் பண்ணிட்டாங்க. அது நியாயமான விஷயம். இளையராஜா பயோபிக் கூட எடுக்கலாம், அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். அவர் பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறார் சினிமாவில், அதை எடுத்து சொல்லலாம். ஆனால் பயோபிக்னும் போது அவங்களோட பெர்மிஷன் வேணும். அப்போ அவங்க இப்போ கெட்ட விஷயங்களை வெளியிடுறதுக்கு விட மாட்டாங்க. இதெல்லாம் இருக்குது. பயோபிக்குன்னு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் சொல்லணும். சொல்கிறீங்களா? ரஜினிகாந்த் எல்லாத்தையும் சொல்லி பயோபிக் எடுக்கிறீங்களா? எடுங்க, சங்கரே எடுக்கட்டும். அப்படி இல்லைன்னா பயோபிக் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பயோபிக்ன்று சொல்லும் போது தான் ஒரு எனக்கு ஞாபகம் வருது, ரஜினிகாந்த் வந்து ஒரு இதில் சொல்லியிருக்காரு, சுயசரிதை எழுத ஆரம்பிச்சான் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. அவருக்கு ஏன் அந்த தாட் வந்துச்சுன்னு எனக்கு தெரில. முதல்ல சுயசரிதை யார் எழுதுவாங்க தெரியுமா? விடுங்க, அதை பற்றி பேச வேணாம். ஆனால் சுயசரிதை எழுதணும்னு ஆரம்பித்த போது பல விஷயங்கள் நெகட்டிவாக எழுத வேண்டிய சூழ்நிலை வருது, இதெல்லாம் தேவையான்னு சொல்லி புக்கை கிழிச்சு போட்டாராம் சீரியஸாக. அதனால் வந்து பயோபிக்கெல்லாங்க, அதெல்லாம் முத்துராமலிங்க தேவரை பற்றி ஒரு பயோபிக் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஓகே. காமராஜை பற்றி ஒரு பயோபிக் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஓகே. பெரியாரை பற்றி ஒரு பயோபிக் எடுக்கிறோன்னு ஓகே. அம்பேத்கரை பற்றி ஒரு பயோபிக் எடுக்கிறோன்னு ஓகே. எல்லாரும் பயோபிக் பயோபிக்னா பயோபிக்கோட மரியாதையை கெடுத்துட்றாங்க. அதுவும் வியாபாரம். அந்த பயோபிக் ரஜினி பயோபிக்கை பண்ணால் அது ஒரு வியாபாரம் பண்ணிடலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன சொல்கிறது?
Okay sir. இப்போ சங்கர் எந்த ஆங்கிளில் அவர் எடுக்கணும்னு நினச்சாரோ, அது கேள்வி கேட்டனால அப்படி கேட்டார். அது வந்தால் எப்படி இருக்கும்னு கேட்டேன். நீங்கள் டூ
இல்லை, தப்பு இல்லை, ஆனால் பார்ப்போம். முதல்ல game changer என்னன்னு பார்ப்போம்.
Okay sir, game changer படம் என்ன மாதிரியான விமர்சனங்களை பெறப்போங்கிறது நாளைக்கு பார்த்தா தான் நமக்கும் தெரியும்.
ம் ஆமாம், ரஜினி பயோபிக்கில் யார் நடிக்க போகிறா?
யார்
இல்லை, இளையராஜா பயோபிக்கில் தனுஷ் நடிக்கிறதா இருந்துச்சு, மேட்ச் ஆவார். ரஜினிக்கு யார் மேட்ச் ஆவார்?
தனுஷ் நடிப்பார்.
விஷால்?
ஆஹா, அவரே பாவம் சார்.
இல்லை இல்லை, அப்போல்லாம் இல்லைங்க, தேறி வந்துடுவாருங்க.
ஓகே, அவரே வந்து மீண்டு வந்து நடிக்கட்டும் சார். பாப்பா பொறுத்திருந்து. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.